சிந்தனை எப்படி முழுமையா சிந்திக்க முடியும் அப்படின்னா, எந்த விஷயத்தை பத்தி சிந்தித்தாலும் ஒன்று கீழேருந்து தலை வரைக்கும் சிந்திச்சிடணும், இல்லை தலைவிலேருந்து கீழ் வரைக்கும் வந்துடணும். நடுவழியில இருந்து இந்த பக்கம் சிந்திக்கிறதா அந்த பக்கம் சிந்திக்கிறதா இந்த ரெண்டும் கட்டா இருக்கிறேன்னு அவன் எதுக்கும் உதவாத போயிடுவான். முதல்ல ஒரு விஷயம் ஒன்று பக்தி. இந்த பக்தியில முழுமை அடைஞ்சிருப்பாங்க, அவங்கள பத்தின முழு விவரத்தையும் நம்ம சிந்திச்சு ஆராய்ஞ்சிடணும். இல்லை விரதம், இந்த விரதத்தை நம்ம முழுமையா கடைப்பிடிக்க முடியுமா அப்படிங்கிறத ஒன்று சிந்திச்சு முடிச்சிடணும். அடுத்து ஞானம். இந்த ஞான பாதையில வந்து நம்மளால முழுமையா செயல்பாடுல இறங்கி செய்ய முடியுமா, தலை வரைக்கும் நம்மளால கடைப்பிடிக்க முடியுமா, ஈடு கொடுக்க முடியுமா அப்படி சிந்திச்சிடணும். இல்லை தியானத்துல நம்மளால உட்கார முடியாது, கால் நோவுது, கை நோவுது, கண் அங்க பாரு, வா இங்க வையே, அது ஆகுமா? இதெல்லாம் ஆகாது. ஆகாதுன்னா இதுல ஏதோ பெரிய ஞானம் இருக்கு, நம்மளால முடியலன்னு சொல்லி ஒத்துக்கணும். இல்ல இல்ல அது பொய், நான் தான் மெய், இந்த மாதிரி அறகுறை இருக்கிற முறை பாத்தியோ நம்மளால் நடக்கிற தவறு. அந்த ஞானம் அடையிறதுக்கு போறாங்கல்ல, அந்த தீச்சை வாங்கி பாடம் பண்றதுக்கு போறாங்கல்ல, ஒரு நல்ல திறமைச்சாலியும் சேர்த்து நம்ம த நம்ம தடுத்துடுறோம். அதுவே மிகப்பெரிய பாவம், அதுவே மிகப்பெரிய முட்டாள்தனம். அதனாலதான் நாம வந்து புண்ணியத்தை தேடலாலும் பரவாயில்ல, பாவத்தை மட்டும் பண்ணாம இரு, அதே போதும். நம்மளால முடியல, நம்ம உடம்பு சோர்வடைஞ்சிருச்சு, எனக்கு நினைவு எனக்கு என்னால நினைவை கண்ட்ரோல் பண்ண முடியல, ஒத்துக்க, பேசாம போய் உன் வீட்டுல போய் இருக்கிற வேலையை பாரு, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா இங்க நான் இந்த இங்க இந்த குரு கிட்ட போனேன், அந்த குரு கிட்ட போனேன், அந்த குரு அப்படி தீச்சு கொடுத்தாங்க, இந்த குரு இப்படி தீச்சு கொடுத்தாங்க, இங்க மெய்யி இங்க பொய், அதெல்லாம் நீ சொல்லாத. உன்னுடைய உடலுக்குள்ள இருக்கிற ஆத்மா தான் மெய்யி, அதை தாண்டன ஒரு பரமாத்மாவும் மெய்யி, நீ உயிரோட இருக்கிறதுங்கிறது மெய்யி. நீ இப்ப அங்கேயும் இங்கேயும் அலாடிட்டு இருக்கிற பத்தியா, அதுதான் பொய். இதை தெரிஞ்சுக்கிட்டாவே நீ போதும். பெரிய தீச்சையெல்லாம் வாங்கி பாடம் பண்ணுங்கிறதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. யாருக்கும் துன்பம் கொடுக்காத வாழு. அந்த வாழ்க்கைக்கு மிஞ்சின ஒரு வாழ்க்கையே கிடையவே கிடையாது. அதை தான் எல்லா மகானும் சொன்னாங்க. அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் கொடுத்த உபதேசம் என்ன? சும்மா இரு சொல்லற ஒரே உபதேசம் தான், வேற நிறைய கொடுக்கல. இன்னைக்கு லட்சக்கணக்கான பாட்டை எடுத்துக்கிட்டு சித்தர்களை பதினெட்டு சித்தர்கள் எழுதின பாடல்கள் எல்லாத்தையும் எடுத்து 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 ஒவ்வொரு வார்த்தையும் விளக்கம் அவ்வளவு கொடுக்குறாங்க. ஒரு ஆணியும் பிடுங்க முடியல. நம்ம மேல அவ்வளவு குறைய வச்சுக்கிட்டு நம்ம இருக்கிற குருமார்களை நம்ம குற்றம் சொல்லிட்டு இருக்கிறோம். குரு அருள் இல்லையே திரு அருள் இல்லை. இது ஒன்னை விட்டு இன்னொன்னு இடத்துக்கு தாண்டும் போது நம்மளுக்கு அனுபவம் அனுபவம் அதிகரிச்சுக்கிட்டே போகணும். அதுக்கு தான் ஆண்டவன் நம்மளுக்கு அறிவு கொடுத்துருக்கான். அனுபவம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். எந்த அளவுக்கு நம்மளுக்கு அனுபவம் அதிகரிச்சுட்டே போதோ, எந்த அளவுக்கு நம்ம துன்பத்தை தாண்டி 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 நம்ம சமாளிச்சுட்டே போறோமோ, அந்த அளவுக்கு நம்ம ஆன்மாவுக்கும் வலிமை.
அனுபவமும் அடியும் படாத யாரும் அனுபவத்தை உக்காந்து பேச முடியாது. சுகமா வாழ முடியும், ஆனா அனுபவமா பேச முடியாது. அனுபவமா பேசுறதுக்கு எல்லா திறமையும் நம்மளுக்கு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் வேணும். ஆற்றல் வேணும்னா மிகப்பெரிய துணிச்சல் வேணும். நம்மளுக்கு ஏதோ அந்த கொஞ்சோண்டு வாயில ஊத்திக்கிட்டோம்னா பெரிய துணிச்சல் வந்துடுது இல்லையா? அது இல்லை துணிச்சல். யாரா ஒருத்தன் சுருக்குன்னு கேட்டா பெரிய கோபம் வந்துடுது, பெரிய வீரம் வந்துடுது, அது இல்லை. மரணமே வந்தாலும் ஆகாயத்துக்கும் பூமிக்கும் சரிசமமா நிற்கக்கூடிய ஒரு மாயையே வந்து நின்னாலும் சிரிச்சுக்கிட்டே உயிர் ஓடுவான் பாத்தியா, அதுதான் மிகப்பெரிய வீரம். அது நம்மளுக்குள்ள ஒரு பதுங்கி கிடக்குது. அந்த பதுங்கி கிடக்கிறத வெளியே எடுத்து காட்டுறதுக்கு பக்தியில சில பேர் அருள் வந்து ஆடுவாங்கல்ல, ஒரு உணர்ச்சி வாசனை கிளம்பும்ல, அது நீ கோவப்படம் மீது வராது, நீ சும்மா ஒரு வாட்டி செஞ்சு காட்டும் மீது வராது. உடம்புல இருக்கிற எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியும் அப்படி கபால வரைக்கும் கம்பி மாறிட்டு அப்படி வின்னுன்னு ஒரு கத்து கத்துவான், அனைத்து நரமும் அப்படி புடைச்சிடும். அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடியும் சீரா பாஞ்சிரும். அந்த இடத்துல ஒரு செகண்ட் ஒரு ஐ புலங்களும் அந்த நிமிஷம் ஒரு செகண்ட் உனக்குள்ள அடக்கமாகும். இப்ப அங்க என்ன தெரியுமா நடந்துச்சு? அங்கேயும் முடிஞ்சு போச்சு. இதை நாலு பேர் என்ன பண்றான், அவனுக்கு சாமி வந்து இறங்கிருச்சு, ஆகா ஓஹோ, அவனை கூடிய அவனை சுற்றி இருக்கிற சூழல், அவங்களுடைய நண்பர்கள், அவங்க குடும்பம் எல்லாம் குலதெய்வம் வந்து இறங்கிருச்சுன்னு அவனை போற்றி புகழ்றாங்க பாத்தியா. அவன் அதை ஆறாயிரத்தை மறந்துடுறான், அந்த சிந்தனையை மறந்துடுறான், அந்த உண்மையை மறந்துடுறான், அந்த மெய்ப்பொருளையும் மறந்துடுறான். அதுக்கப்புறம் இவன் சும்மா ஆட ஆரம்பிச்சிடுறான். அதுக்கப்புறம் ஆடுற ஆட்டங்குது பாத்தியா, இவனை தலைகீழ தெரியாத ஆட வச்சு இவனை கொண்டு போய் மண்ணில் போட்டு புதைக்கிற வரைக்கும் அதை விடாது ஒருத்தவங்க. அதுக்கு தான் சொல்றது, உண்மையை நேசி, உண்மையை நேசி. நீ அருள் வரும்போது உனக்கு நினைவு இருக்கா இல்லையா பாரு, அது அருள் இல்லை. உன் உடம்புல இருக்கிற ஒரு சக்தி, இவ்வளோ எனர்ஜி எங்கேந்திரா கிளம்பிச்சு ஒரு செகண்டு அப்படிங்கிறத யோசி. நீயும் ஒரு நல்ல இடத்துக்கு வருவ. அதை விட்டுரு, அதுக்கப்புறம் அதை தாண்டு, அதுக்கப்புறம் அதை தாண்டி மறுபடியும் உன்னுடைய உடம்புல என்னென்ன பண்ணுது, என்னென்ன சிந்தனை இருக்குது, இதெல்லாம் திங்க் பண்ணி பாரு. அதையெல்லாம் விட்டுறது, ஊரு மேல கவனத்தை, அதான் கவனத்தை வெளியே விடக்கூடாது. தன் எண்ணத்தை எவன் ஒருத்தன் தனக்குள்ளவே நிறுத்துகிறானோ அவனே யோகி. தான் தனக்குள்ள ஒடுங்கு யோகம் உண்டாகும், தான் தன்னை விட்டு வெளியே போனால் பாவம் உண்டாகும். அதை தான் சொல்றது, எதை சிந்திக்கிறோமோ அதை அதில் முழுமையை சிந்திச்சுக்கிட்டே போ, உனக்கு அனுபவம் அதிகமாக கிடைக்கும். எதுலேயும் அரையும் குறையுமா நிற்காத அப்படின்னு சொல்றது அதுக்கு தான். சிந்தனையை நல்லா செதறாம நிறுத்துங்க, நீங்களும் இறைவன் அடையலாம்.